Hi friends, welcome to our channel Subbu travel vlog. நம்ம இப்போ இருக்கிறது மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன். மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் vlog start ஆக போகுதுங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு அழகான ரூட்டா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் சூப்பராக இருக்கக்கூடிய ரூட்டு தாங்க அது. மன்னார்குடியில் இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் போகக்கூடிய ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா மன்னை டு மயிலை பேசஞ்சர் ட்ரெயின் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குங்க area. Train number 56002. Train travel பண்ணக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 76 கிலோமீட்டருங்க. 8 ஹால்ட்டு. இங்கே மன்னார்குடியில் புறப்படுற நம்ம ட்ரெயின் நீடாமங்கலம், திருவாரூர், பேரளம் வழியாக மயிலாடுதுறை ரீச் பண்ணோம். காலையில் 8:35க்கு புறப்படுற நம்ம ட்ரெயின் 10:40க்கு மயிலாடுதுறை ரீச் பண்ணுங்க. 2 மணி நேரம் 5 நிமிஷத்தில் 76 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம். வெறும் 20 ரூபா டிக்கெட் ஃபேரில் ட்ரெயினே காலியாக தான் போக போகுதுங்க. சூப்பராகும். நம்ம போகக்கூடிய ட்ரெயினோட ஃபேமஸான ஒரு ட்ரெயினில் தான் நம்ம போக போகிறோம். இங்கேருந்து பேசஞ்சராக ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் உடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குட்டியான அழகான ரயில்வே ஸ்டேஷன் தான் இந்த மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன். மக்களே, இந்த மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா 6 முதல் 8 ரயில் வரைக்கும் தான் வந்துட்டு போகுங்க. ஒன்று வந்து கோயம்புத்தூர்லேருந்து மன்னார்குடி வரக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து மன்னார்குடி வரக்கூடிய மன்னை எக்ஸ்பிரஸ், அப்புறம் 2 பேசஞ்சர் ரயில். மொத்தம் வந்து ஒரு 8 ரயிலோ 6 ரயிலோ தான் இந்த ட்ரெயின்லேருந்து ஆப்ரேட் ஆகுதுங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு குட்டியான ரயில்வே ஸ்டேஷன் தான். சூப்பராக அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகே மக்களே, டைம் இப்போ 7:55ங்க. நம்ம ட்ரெயின் 8:35க்கு இன்னொரு 40 நிமிஷம் இருக்குது நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்கு. இதுதான் என்ட்ரன்ஸுங்க. பைரவர் நின்றுருக்கார் பாருங்கள், உள்ளே என்ட்ரன்ஸ். ஒரு குட்டியான ஸ்டேஷன் தாங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு பயணச்சீட்டு அலுவலகம் கொடுக்கக்கூடிய இது இருக்குது. மிஷினும் இருக்குங்க, ஏடிவி மிஷினும் இருக்குது. உள்ளே வந்தோம்னா நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் தயாராக இருக்குது. இந்த ட்ரெயின் என்ன ட்ரெயின், ஒரு ஃபேமஸான ட்ரெயின் தான் சொல்கிறேன் பாருங்கள். சென்னை எக்மோரில் இருந்து திருச்செந்தூர் வரக்கூடிய திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸுங்க. அப்புறம் சென்னை எக்மோர்லேருந்து மன்னார்குடி வரக்கூடிய மன்னை எக்ஸ்பிரஸ். ரேக் ஷேரிங் பண்ணக்கூடிய இந்த ட்ரெயின் தான் நம்மளை இன்றைக்கி மன்னார்குடியிலேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் பேசஞ்சர் ட்ரெயினாக ஆப்ரேட் பண்ணி கூப்பிட்டு போக போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கோச் எல்லாமே லாக் பண்ணிடுவாங்க.
எஸ்எல்ஆர் கோச்சும் அப்புறம் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் கோச்சும் ஸ்லீப்பர் கிளாஸும் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதில் ஏறி நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். மக்களே, நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இன்னொரு 35 நிமிஷம் டைம் இருக்குது நமக்கு. வாங்க நம்ம அப்படியே லோக்கோ எந்த லோக்கோ நம்மளை ஃபுல் பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வெயிட் பண்ணலாம். சென்னை விரைவு வண்டி, செந்தூர் விரைவு வண்டி, ரேக் ஷேரிங் பண்ணக்கூடிய ட்ரெயினில் தான் இன்றைக்கி நாம் இந்த பேசஞ்சர் ட்ரெயினாக ட்ராவல் பண்ண போகிறோம். அரக்கோணம் வேப் 4 இது இன்ஜின் தான் நமக்கு இங்கேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் ஃபுல் பண்ண போகுது. மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் போர்டு அப்படியே பாருங்கள், வேப் 4 அரக்கோணம். அது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வேப் 1, ரெண்டு இன்ஜினோட அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஓகே மக்களே, நமக்கு இன்னும் ஒரு 35 நிமிஷம் டைம் இருக்குது. அதுக்கெல்லாம் போய் நம்ம வெளியே போய் டீ சாப்பிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோங்க. அதாவது நம்ம ஜங்ஷன்லேருந்து வெளியே போனால் மெயின் ஆர்ச் இருக்கும், மன்னார்குடின்னு சொல்லி ஆர்ச் போட்டிருப்பாங்க. அந்த ஆர்ச்சு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீட்டில் டிஃபன் கிடைக்கும். வேறு இங்கே வந்து எந்த ஒரு ஃபுட்டோ டீ ஸ்நாக்ஸ் எதுவுமே இங்கே இந்த ரயில்வே ஸ்டேஷனில் கிடையாதுங்க. வெளியே தான் போய் ஆகணும். இல்லைன்னா ஒரு கிலோமீட்டர் போய் மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணுங்க. அதனால் நம்ம வந்து வெளியே இருந்த வீட்டிலேயே சமைச்ச அந்த இட்லியும் மெதுவடையும் சாப்பிட்டாச்சு. அடுத்து நம்ம டீ சாப்பிட்டு அப்படியே நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். மன்னார்குடி ரயில் நிலையம் கால அட்டவணை. மக்களே, இந்த மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷனில் பஸ் வசதி கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ இருக்குது. நம்ம ஆட்டோ மூலியமாக மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கோ இல்லை ஊருக்குள்ளே போகிறதுக்கோ இந்த ஆட்டோ யூஸ் பண்ணிக்கலாம். ஷேர் ஆட்டோவும் இருக்குது, தனியாக பேசஞ்சர் ஆட்டோவும் இருக்குது. மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் இப்போ லேட்டஸ்ட்டாக பில்ட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் அந்த சக்கர நாற்காலியில் போகிறதுக்காக மாற்றுத்திறனாளி சாய்தளம் அமைச்சிருக்காங்க. ரேம்ப் இருக்குது. இது வழியே கூட நம்ம ஏறி உள்ளே போய்க்கலாம். இனிமேல் வரக்கூடிய எல்லா ஸ்டேஷன்லையும் வச்சாங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வயசானவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Automatic vending machine. Okay மக்களே, நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி இருக்குது. அங்கே போயிட்டு டீ சாப்பிட்டு நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொரு 30 நிமிஷம் டைம் இருக்குது நமக்கு. ஸ்டோர்ஸ் அண்ட் மளிகை டீ காஃபி பார், இது பேக்கரி மாதிரி இருக்குங்க. இங்கே தான் டீ சாப்பிட வந்திருக்கோம். மன்னார்குடி ரயில் நிலைய கட்டண கார் பைக் பார்க்கிங் பாருங்கள். டூ வீலருக்கு 10 ரூபா, ஃபோர் வீலருக்கு 20 ரூபா. ஒரு சின்ன கார் பார்க்கிங்காக தான் இருக்குது. மக்களே, டைம் இப்போ 8:15ங்க. இன்னொரு 20 நிமிஷம் இருக்குது நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்கு. நம்ம டீ சாப்பிட்டு வந்தாச்சு. வாங்க அப்படியே பெட்டியில் ஏறிக்குவோம். மேக்ஸிமம் சீட்டு காலியாக தான் இருக்குங்க. நம்ம இதுலேயே இன்ஜின் பக்கத்தில் ஒரு 2 பெட்டி தள்ளி ஏறி இருக்கோம். அப்படியே இங்கேருந்து போனால் தான் நமக்கு ஹார்ன் சவுண்டாக சூப்பராக கேட்கும்.
மக்களே, சீட்லாம் சூப்பராக இருக்குங்க. சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, ஃபேன்லாம் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம அப்படியே ஜன்னல் ஒரு சீட்டை பிடிச்சிட்டோம். அப்படியே நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம் மன்னார்குடியிலேருந்து மயிலாடுதுறை வரைக்கும். ஓகே மக்களே, ஒரு 20 ரூபா டிக்கெட் ஃபேரில் 76 கிலோமீட்டரை 8 ஹால்ட்டோட சூப்பராக கவர் பண்ண போகிறோம் 2 மணி நேரம் 5 நிமிஷத்தில். இந்த மன்னார்குடி டு மயிலாடுதுறை பேசஞ்சர் ட்ரெயினில் நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா செந்தூர் எக்ஸ்பிரஸ் மன்னை எக்ஸ்பிரஸோட ஷேரிங் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரெயின். மக்களே, டைம் இப்போ 8:34 ஆகுதுங்க. இன்னும் நம்ம ட்ரெயின் போகிற ஒரே நிமிஷம் தான் இருக்குது. மக்களே, ஹாரன் கொடுத்துட்டாங்க. டைம் 8:35க்கு ஆன் டைம் நம்ம ட்ரெயின் மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டிபார்ட் ஆகுது. நம்ம இன்ஜினுக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்டி எஸ்எல்ஆர் பெட்டி தள்ளி அடுத்து ஒரு ட்ராவல் பண்ணுறோம். இன்ஜின் ஹாரன் சவுண்ட்லாம் சூப்பராக கேட்கும். மக்களே, நம்ம மன்னார்குடியிலேருந்து டிபார்ட் ஆகிட்டோம். அடுத்து நீடாமங்கலம் தான் போக போகிறோம். இங்கிருந்து ஒரு 14 கிலோமீட்டருங்க நீடாமங்கலம். நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள், இந்த ஆர்ச் தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் மெயின் ஆர்ச்சு. இந்த ஆர்ச் பக்கத்துலேயே ஒரு ஓட்டு வீட்டில் டிஃபன் கிடைக்கும். காலையில் வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. டிஃபன் ஓரளவு நார்மலாகவே டேஸ்ட் நல்லாவே இருக்குது.
மக்களே, நமக்கு லெஃப்ட் சைடில் வர்ற ட்ராக் தான் பார்த்தீங்கன்னா திருச்சி தஞ்சாவூர் ட்ராக். திருச்சி தஞ்சாவூர் கரூர் ஈரோடு போகக்கூடிய ட்ராக்கு. நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா மன்னார்குடி, அங்கேருந்து காரைக்கால் போகக்கூடிய ரூட். இங்கே வந்து ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம் தான் இந்த நீடாமங்கலம். கார்டு செக் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் ட்ராக்கெல்லாம். மக்களே, இப்போ பாருங்கள், நம்ம கோரையாறு அப்படின்னு ஒரு ரிவரை கிராஸ் பண்ண போகிறோம். அந்த ரிவரை கிராஸ் பண்ணோடனே நீடாமங்கலம் ஜங்ஷன் வந்துடும். கோரையாறு ரிவர் நல்லா தண்ணி சூப்பராக போகுது பாருங்கள். நல்லா மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி பச்சை பச்சைன்னு சூப்பராக போயிட்டுருக்குது. அப்படியே இந்த ரிவரை தாண்டோன்னே பாருங்கள் நீடாமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன். நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஹால்ட்டான நீடாமங்கலம் சந்திப்பு ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கோம். டைம் இப்போ 8:53. ஒரு 3 நிமிஷம் ஏர்லியாகவே நாம் நீடாமங்கலம் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணிட்டோம். நீடாமங்கலத்தில் பாருங்கள், நிறைய பேசஞ்சர்ஸ் ஏறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ட்ரெயினுக்கு. முதல் ஹால்ட்டான நீடாமங்கலம் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ரோடோருமே நமக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மக்களே, நம்முடைய முதல் ஹால்ட்டான நீடாமங்கலம் ரீச் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஷனில் ஒரு வேளை மக்கள் ஏறுறாங்க. இதுக்கு மயிலாடுதுறை போகிறதுக்காக ஏறிட்டு இருக்காங்க. வாங்க, நம்ம அப்படியே நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். திருச்சிராப்பள்ளியிலிருந்து மன்னார்குடி போகக்கூடிய டெமு எக்ஸ்பிரஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. டெமு பேசஞ்சர் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒயிட்டு, ப்ளூ, செர்ரி, அப்புறம் பார்த்திங்கன்னா சில்வர் கிளேர் போட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு ட்ரெயினு. இந்த ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு போகிறதுக்கு ட்ராக் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே சிங்கிள் ட்ராக் தான் இருக்குது இந்த ட்ரெயின் போகிறோம். நம்ம ட்ரெயினுக்கு ஹார்ன் கொடுத்துட்டாங்க. நம்ம ட்ரெயின் கிளம்ப போகுது இப்போ. மக்களே, டைம் இப்போ 9 மணி ஆகுது. நாம் நீடாமங்கலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலேருந்து புறப்பட்டோம். அடுத்து நம்ம கொரடச்சேரி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம்.
எவ்வளோ ஒரு அழகான ரூட்டு பாருங்க மக்களே. சும்மா பச்சை பசேன்னு புல்வெளிகள், நெல் களஞ்சியம், அதாவது டெல்டா மாவட்டத்தில் நம்ம போயிட்டுருக்கோம். சூப்பராக பாருங்க, அப்படி பச்சை பசேன்னு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ரூட்டில் இதுவும் ஒன்றுங்க. மன்னார்குடி டு மயிலாடுதுறை போகக்கூடிய இந்த ரூட்டு. கொரடாச்சேரி ரயில் நிலையம் ரீச் பண்ணியிருக்கோம். நம்ம டிஸ்டன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஹால்ட்டு. நாம் இப்போ கொரடாச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். ட்ரெயின் இங்கே ஒரு நிமிஷம் தான் நிற்கும், வாங்க இறங்கிக்குவோம். மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருமதி குணம் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். இது ரொம்ப குட்டியான ஸ்டேஷனாக இருக்குங்க, பில்டிங்கே இல்லை, சும்மா அந்த ஓடு மட்டும் தான் தடுப்பு மட்டும் வச்சு அப்படியே ஸ்டேஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. திருமதி குன்னம்.
இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப சின்னதாக இருக்குது, நம்ம கீழே இறங்க முடியாதுங்க. நம்ம ட்ரெயின் நிற்கிற இடத்த பாருங்கள். திருமதி குன்னம் இந்த ஸ்டேஷன்லேருந்து இப்படி படாக்க போகிறோம். மக்களே, நாம் அடுத்தது குளிக்கரை ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம். அதுக்கப்புறம் திருவாரூர் ஜங்ஷன் வந்துடுங்க. இந்த ரூட்டில் ஒரு மேஜரான ஜங்ஷன் தான் அந்த திருவாரூர் ஜங்ஷன். மக்களே, மண்ணை மயிலை பேசஞ்சர் ரயிலில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுலாம் கூட்டம் இல்லைங்க, நல்லா ஜாலியாக படுத்துக்கிட்டே வராங்க. ஒரு குட்டியான ட்ராவல் தான், ஒரு 2 மணி நேரம் 5 நிமிஷம், ஒரு 76 கிலோமீட்டர் தான். உள்ளூர் மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ட்ரெயின் ஆப்ஷனாக இருக்கும் இந்த மன்னார்குடி டு மயிலாடுதுறை பேசஞ்சர் ரயில். மக்களே, நம்ம இப்போ குளிக்கரை ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் பெரிய ஸ்டேஷனாக இருக்குங்க. இங்கே மக்கள் ட்ரெயினில் ஏறத்துக்கும் நிறைய வெயிட் பண்ணுறாங்க. குளிக்கரை நம்ம இன்ஜினோட இருக்கிறதுனால நம்ம கடைசிக்கே போயிடுவோங்க. மக்களே, நம்ம குளிக்கரை ரயில்வே ஸ்டேஷன் வந்து மூவ் ஆகிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா திருவாரூர். இந்த ரூட்லேயே ஒரு முக்கியமான ஜங்ஷன் திருவாரூர் ஜங்ஷன் தான் அடுத்து போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாங்க. மக்களே, திருவாரூர் ஜங்ஷனுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் நம்மளை இங்கே ஹால்ட் கொடுத்துருந்தாங்க. ஏதாவது ட்ரெயின் கிராசிங் இருக்கா இல்லை ஸ்டேஷனில் வந்து பிளாட்ஃபார்ம் காலியாக இல்லையா தெரியல, அங்கே போய் பார்ப்போம். ஒரு 10 நிமிஷம் டிலேவாக நம்ம திருவாரூர் ஜங்ஷனுக்குள்ளே போக போகிறோம். மக்களே, டைம் இப்போ 9:40. நாம் திருவாரூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். திருவாரூர் ஜங்ஷனும் பார்த்தீங்கன்னா அம்ரித் பாரத் ஸ்கீமில் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒர்க் நடந்துகிட்ருக்கு.
மக்களே, டைம் இப்போ 9:43ங்க. ஒரு 15 நிமிஷம் டிலேவாக நம்ம திருவாரூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கேருந்து போக போகிறது பார்த்தீங்கன்னா நன்னிலம் ஸ்டேஷன் தான் போக போகிறோம். வாங்க, நம்ம கூட நீங்களும் டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். சூப்பர் ட்ராவல் வாக்கில் ட்ராவல் சூப்பராக போயிட்டுருக்கு. காலியான ரயிலில் ஒரு ஜாலியான பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
मन्नारगुड़ी तक जाने वाली मन्नारगुड़ी मयिलादुथुरै पैसेंजर प्लेटफॉर्म क्रमांक 1 से रवाना होने को तैयार है।
மக்களே, நாம் இப்போ நன்னிலம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். டைம் இப்போ 9:59ங்க. நமக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு ஹால்ட்டு தான் இருக்குது. ஒன்று பூந்தோட்டம், ரெண்டாவது பேரளம். அப்புறம் மயிலாடுதுறை ஜங்ஷனை ரீச் பண்ணிடுவோம். மக்களே, நாம் இப்போ பூந்தோட்டம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணிட்டோம். அடுத்து நமக்கு இன்னும் ஒரே ஒரு ஹால்ட்டு தாங்க, பேரளம். பேரளம் தாண்டனா அப்புறம் மயிலாடுதுறை ஜங்ஷன் தான்.
ಏನ್ ಮಾಡ್ತಾರಲ್ಲ ಈಗ ಎಲ್ಲ ಐಕ್ಲೆಲ್ಲ ತಗೊಂಡ್ ಬರ್ತಾರಾ?
மக்களே, இது பூந்தோட்டம் ரயில்வே ஸ்டேஷன். நடு காட்டுக்குள்ளே இருக்குங்க ஸ்டேஷன். பூந்தோட்டம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம மூவ் ஆகிட்டோம். அடுத்தது பேரளம், ஒரு முக்கியமான ஸ்டாப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை ஜங்ஷன் தான் போக போகிறோம். ட்ராவல் சூப்பராகவே போயிட்டுருக்கு. ட்ரெயினில் ஃபுல்லாக எம்டியாக போயிட்டுருக்குங்க. மக்களே, மொத்த ரயிலும் காலியாக தான் இருக்குங்க. 1-2 சீட்டில் தான் ஆள் இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. 20 ரூபா டிக்கெட் ஃபேரில் ஜாலியாக படுத்துகிட்டே ட்ராவல் பண்ணலாம் இந்த மன்னார்குடி மயிலாடுதுறை பேசஞ்சர் ட்ரெயினில். அப்படியே பாருங்கள் மக்களே, பச்சை பசேன்னு அப்படியே நெல் வயல் போட்டு சூப்பராக இருக்குது. இந்த ரூட்டு பூராமே பாருங்கள், மன்னார்குடியிலேருந்து மயிலாடுதுறை வரைக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக பச்சை பசேன்னு அட்டகாசமாக இருக்குது. இது வந்து பாருங்கள், பருத்தி சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸ்டேஷன் பாருங்கள், எல்லா இதுவுமே காலியாக தான் இருக்குங்க. ஜாலியாக படுத்துகிட்டே ட்ராவல் பண்ணலாம். ஒரு 20 ரூபா டிக்கெட் ஃபேரில் 76 கிலோமீட்டர் செம்ம ட்ராவலாக இருக்கும். மக்களை இங்கே பாருங்கள், ட்ராக் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஜங்ஷனாக மாறிடும். ட்ராக் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. மக்களே, பேரளம் ரயில்வே ஸ்டேஷன் நம்ம ரீச் பண்ணிட்டோம். நமக்கு இன்னும் அடுத்த ஹால்ட் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஜங்ஷன் தான். இப்போ 10:13 மக்களே, டைம் இப்போ 10:13ங்க. நம்மளுடைய 76 கிலோமீட்டர் இந்த ட்ராவலில் 60 கிலோமீட்டர் கவர் பண்ணிட்டோம் இந்த பேரளம் ரயில்வே ஸ்டேஷனோட. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை ஜங்ஷன் தான் போக போகிறோம். இங்கிருந்து இன்னொரு 16 கிலோமீட்டருங்க. வாங்க, ஹாரன் கொடுத்துட்டாங்க, நம்ம ஏறி ட்ராவல் பண்ணலாம். அடுத்து மயிலாடுதுறை ஜங்ஷனில் மீட் பண்ணுவோம். சரி, நீ ஒன்றுண்டா, ನೀ ನಮ್ಮಿಲ್ಲೊಂದು ಮಡಗಬೇಡ, ಶನಿವಾರ ಸಿಗ್ಲಾರ್ದ ನೀವು ಐಕ್ರೆ ನೀವು ஒன்றும் ಕೊಡು நலமா. மக்களே, ட்ரெயின் தான் பேசஞ்சர் ட்ரெயின் பேருங்க. ஆனால் ஸ்பீடுலாம் பார்த்தீங்கன்னா 110 வரைக்குமே, 109, 110 வரைக்குமே பார்த்துருப்பீங்க. ஸ்பீடோமீட்டர் பார்த்துருப்பீங்க. சரியான வேகம் போகுதுங்க. இப்போ நம்ம பேரளத்தில் இருந்து மயிலாடுதுறை ஜங்ஷன் போயிட்டுருக்கோம். சிங்கிள் ட்ராக் தான், நல்லா செம ஸ்பீடுங்க ட்ரெயின்.
மக்களே, நாம் நம்ம ட்ராவலோட எண்டுக்கு வந்துட்டோம். மயிலாடுதுறை ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 10:30ங்க. 10:40க்கு வர வேண்டிய ட்ரெயின் ஒரு 10 நிமிஷம் ஏர்லியாகவே மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு 10:30க்கு வந்துருச்சு. ட்ராவல் சூப்பராக இருந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான அட்டகாசமான ட்ராவலுங்க. நம்ம அம்மாவோட தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் காலையில் 8:35க்கு எடுக்கிறாங்க. இங்கே வந்து 10:40 டைம், 2 மணி நேரம் 5 நிமிஷம். ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டோம். அந்த உள்ளூர் மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரெயின் ஆப்ஷனுங்க. வெறும் 20 ரூபா டிக்கெட் ஃபேரில் 76 கிலோமீட்டராக ஜாலியாக ட்ராவல் பண்ணலாம், படுத்துகிட்டே ட்ராவல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அட்டகாசமான ட்ரெயினில் வாங்க நம்ம ஜங்ஷன் வெளியே போயிட்டு அந்த பிரம்மாண்டமான ஆர்ச்சை பார்த்துட்டு அப்புறமா வீடியோ எண்ட் பண்ணலாம். மயிலாடுதுறை சந்திப்பு ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா அமிர்த் பாரத் ஸ்கீமில் ரீடெவலப்மெண்ட் ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க. ஸ்டேஷன் வெளியே நடந்துகிட்ருக்கு, உள்ளே நடந்துகிட்ருக்கு. உள்ள இதெல்லாமே பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சென்னை எழும்பூர் திருச்செந்தூர் மயிலாடுதுறை ஜங்ஷனில் எஸ்கலேட்டர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒர்க்கு முடியல, முடிஞ்சதுன்னா இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு. இந்த ஃப்ளைஓவர் ஏறி தான் படிக்கட்டு வழியாக ஃப்ளைஓவர் ஏறி தான் வெளியே போக போகிறோம். நம்பர் 213 415 அங்கே இருக்குங்க. இது நம்ம வந்த பாதை, இது நம்ம வெளியே போகும் பாதை. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 அப்படியே போனோம்னா நம்ம விவேகானந்தரோட அந்த நினைவு இது வச்சுருப்பாங்க, அதை பார்த்துட்டு உள்ளே வெளியே போகலாம். நல்லா ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி பாருங்கள், ஃபுல் சூப்பர் ரெடி பண்ணியிருக்காங்க. எஸ்கலேட்டருக்கும் லிஃப்ட்டுக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்முடைய சுவாமி விவேகானந்தரோட நினைவாக 1863 to 1902 இங்கே வந்து விவேகானந்தர் இந்த மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு வந்திருந்தார். அதோட நினைவாக தான் அந்த இது வச்சுருக்காங்க. பேட்டரி கார் இருக்குது. இங்கே பாருங்கள், டிக்கெட் கவுண்டர் இதுதான் மயிலாடுதுறை ஜங்ஷனோட டிக்கெட் கவுண்டர். செங்கோட்டை விரைவு, திருச்சி சோழன், சென்னை சோழன், ஜன் சதாப்தி அதிவிரைவு. அது வந்து மதியானம் 3:10க்கு இருக்குங்க. கொஞ்சம் ஸ்டேஷன் இப்போதைக்கு க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. ஒரு 3 மணி சுமாருக்கு நல்ல க்ரௌடாக இருக்கும். மக்களே, இந்த பிரம்மாண்டமான ஆர்ச் பாருங்கள், வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு 6 மந்த் நல்லா வேலை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
நல்ல பிரம்மாண்டமான அரண்மனை மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க மயிலாடுதுறை ஜங்ஷனை. ஓகே மக்களே, நாம் மன்னார்குடியில இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் சூப்பராக ட்ராவல் பண்ணியிருந்தோம். பேசஞ்சர் ட்ரெயினில் செந்தூர் எக்ஸ்பிரஸ், மன்னை எக்ஸ்பிரஸோட ரேக் ஷேரிங் பண்ணக்கூடிய ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருந்தோம். ட்ராவல் சூப்பராகவே இருந்தது எங்களுக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் உடனே உங்களுக்கு வரும். அடுத்த ஒரு சூப்பரான உங்கள் விளாக்ல உங்களை மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் Subbu travel vlog.